எதையும் நம்மக்கிட்ட சொல்லிட்டு செய்யணும்டா சாமி. பின்னால் அது போச்சு இது போச்சுன்னு நாம் என்னடா சாமி செய்கிறது? நல்லா இது அம்மா மாரியம்மா டாக்டர் நான் தான், காவல்காரன் நான் தான், போலீஸ்காரன் நான் தான். என்றைக்கும் உன் குடும்பத்துக்கு நான் தான்டா காவல்காரன். உப்பு மிளகாய் காரம் சும்மா கிடைக்குமாடா சாமி?
நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமா
பாடுபட்டாதான்டா சாமி கிடைக்கும். நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமாக நடந்துக்கடா சாமி. நானே உனக்கு விலாசம், உனக்கு எதுக்குடா தனி விலாசம்? விலாசத்தை நீ ஏன் தேடுற சாமி? மனுஷனே மனுஷன் கும்பிடு சாமி, நிமிர்ந்து நில், நேர் வழியில் நடந்து போடா சாமி.
அந்த குருவை மறந்தால் அங்கே இருக்குது, அதை மட்டும் எடுத்து வரத்தானே.
ஆ
ஆ, அதை வா காட்டுறேன் பாரு, அதை எடு, அதான் மெயின்.
என்னது அது நம்மளுக்கு மெயினு.
இங்கே வா, வாட்ஸ்அப்பில் அனுப்பு.
உணர்வங்களுக்கு என்ன இருக்குது? வா நம்ம அங்கே போய் நின்று ஏற்றுக்கலாம். கணக்கப்பட்டி கணக்கன்பட்டி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு சுவாமியே சரணம். ஓம் சத்குரு சுவாமியே சரணம். புனர்பூச நட்சத்திரம் அன்று மாதம் மாதம் வழிபாடு நடக்கிறது. அங்கே உக்காந்துடலாம், இதில் நின்று எடுத்துடலாம். மேலே கொன்றை மலர், கொன்றை மலர் இருக்குது, நல்லா பூத்துருது. எம்பெருமானுக்கு ஏகம்பத்துக்கு தாயுமானவர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஏகம்பம் எங்க வந்தாலும் வராரு, ஏகம்பம் கூடவே வராரு. அது யாருன்னா ஒருத்தர் எடுக்க சொல்லுவா கீதா.
கொன்றை மலரோடு இது கொன்றை மலர் அப்படியே வீடியோ தானே, அப்படியே எல்லாம்
ನೀ ಬಂದಿಲ್ಲ.
இன்னைக்கு இருபது தேதி கணக்கன்பட்டி.
வீடியோ தானே இது?
வீடியோ தான், எல்லாமே வீடியோ தான், போட்டோ கிடையாது.
ಹಾಗೆ ಇರು, ಒಂದು ಫೋಟೋ ಎತ್ತಾಕಿ ನಾಗ ನಾನು. ಅಪ್ಪಡ್ತಾನೆ வீடியோ ಮುಂಜೋತಾ.
எல்லாரும் கவர் பண்ணிட்டியா? ஆஃப் பண்ணிடு.
சந்தனம் தராங்களா சொன்னாங்க, போய் வாங்கிட்டு வரலாம் வாங்க.
ஆ
போலாம் போலாம்.
There is.
இதோ அங்க.
இது.